கும்பகோணத்தில் தூய அலங்கார அன்னை பேராலயத்தில் மத நல்லிணக்க விழாவாக கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகள் சாண்டா கிளாஸ், கிறிஸ்துமஸ் தாத்தாவாக உடையணிந்து வண்ண பலூன்கள், கொடிகளை அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களுடன் முக்கிய வீதிகள் வழியே பேரணியாக சென்று பொதுமக்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கும்பகோணத்தில் நூற்றாண்டுகள் பழமையான தூய அலங்கார அன்னை பேராலய வளாகத்தில் அமைந்துள்ள கத்தோலிக்க மறைமாவட்ட ஆயர் அலுவலகத்தில் இன்று மாலை கிறிஸ்துமஸ் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு பிறப்பு விழா மத நல்லிணக்க விழாவாக மறைமாவட்ட ஆயர் ஜீவானந்தம் தலைமையில் மத நல்லிணக்க, சமய நல்லிணக்க சர்வ கட்சியினர் பங்கேற்க கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் பெஸ்டி இசை குழுவினர் கிறிஸ்துவ பாடலுடன் தொடங்கியது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராம ராமநாதன், மாநகராட்சி துணை மேயர் சூப்பா தமிழழகன் ஆகியோர் பங்கேற்றனர். தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் சாண்டா கிளாஸ் என்கின்ற கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து கைகளில் வண்ண பலூன்கள், கொடிகள் ஏந்தி அலங்கார ஊர்திகள் முன் செல்ல பேராலய வளாகத்திலிருந்து முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்று பொதுமக்களுக்கு இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை மகிழ்வோடு பகிர்ந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள்.